எனக்காக கல்வாரி மலையில் மரித்தாரே, மரித்தார் இயேசு மரித்தாரே, எனக்காக சிலுவையில் மரித்தாரே, மரித்தார் இயேசு மரித்தாரே, எனக்காக சிலுவையில் மரித்தாரே. வல்லவராக இருந்த போதும் வல்லமையை அவர் காட்டவில்லை. வல்லவராக இருந்த போதும் வல்லமையை அவர் காட்டவில்லை. உலகத்தோரின் பாவத்தையே தம் இரத்தத்தினாலே கழுவினாரே. உலகத்தோரின் பாவத்தையே தம் இரத்தத்தினாலே கழுவினாரே. எனக்காக இயேசு எனக்காக கல்வாரி மலையில் தாரே. மெய்யாய் சீக்கிரம் வருவேன் என்றார். ஆமென் இயேசுவே வாரும் என்போம். மெய்யாய் சீக்கிரம் வருவேன் என்றார். ஆமென் இயேசுவே வாரும் என்போம். மேகங்களுடன் வரும் உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. மேகங்களுடன் வரும் உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. எனக்காக இயேசு எனக்காக கல்வாரி மலையில் மரித்தாரே, மரித்தார் இயேசு மரித்தாரே, எனக்காக சிலுவையில் மரித்தாரே. தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த கல்வாரி நாயகன் இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷ வார்த்தைகளை இந்த இடத்துல நாங்கள் விதைக்க வந்திருக்கிறோம். காது கொடுத்து கொஞ்ச நேரம் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல ஒரு சமாதானத்தையும் இந்த இயேசு கிறிஸ்துவன் கொடுத்து அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவானவர் யார்? 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே பிதாவாகிய தேவனால் அனுப்பப்பட்ட குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. இந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் கன்னி மரியான் மடியிலே பிறந்தவர்.
அவர் அவதரித்தவர், குமாரனாக பிறந்தார், பாலகனாக பிறந்தார். இந்த பாலகன் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வரும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வரும். இயேசுவானவர் முதலிலே திறந்து வாய் சொன்ன வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது சொன்னார். தேவனுக்கு பிரியமானவர்களே, இருளில் நடந்து கொண்டிருந்த ஜனங்களை பார்த்து அவர்கள் வெளிச்சத்தில் வர சொன்னார். இருள் என்று சொன்னால் பாவத்தை குறிக்கிறது. பாவத்தின் பிடியிலே சிக்கிக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அருமையான சகோதரியே, அந்த பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமா? இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சொந்த ரட்சகராக வர வேண்டும். நீ எந்த நிலைமையில் இருந்தாலும், கர்த்தாவே, என் பாவத்தை ஏற்றுக்கொள்ளும், என் பாவத்தை மன்னித்தருளும் என்று சொல்வீர்களானால், பாவத்தை மன்னித்து உங்களுக்கு நல்ல ஒரு ரட்சிப்பை கர்த்தராகிய ஆண்டவர் கொடுத்து உதவி செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நல்ல ரட்சிப்பு உனக்கு வேணுமா? இந்த ரட்சகரை இயேசு கிறிஸ்து நோக்கி பாருங்கள். உனக்காக அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தம் கொஞ்சமல்ல, நஞ்சமல்ல. இந்த இயேசுவான உலகத்தின் பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதுதான் ரட்சிப்பு. ஒரு தேவன் மரித்து உயிரோடு எழுந்த முதல் சரித்திரம். இவர் சரித்திர நாயகனாக இருக்கிறார். இந்த சரித்திர நாயகன் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, எப்பேற்பட்ட பாவங்களா இருந்தாலும் மன்னிப்பதற்காக தேவன் உங்களை தேடி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நோக்கிப் பார். உனக்கு நல்ல ஒரு சந்தோஷம் தருவார், ஒரு சமாதானம் தருவார். மனம் திரும்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. மனம் திரும்பாத என் அன்பு சகோதர சகோதரி, நாங்கள் இந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்த, திடப்படுத்த வந்திருக்கிறோம். இந்த நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பிலே, அவருடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் வளர வேண்டும். இதுதான் தேவனுடைய தீர்மானமாய் இருக்கிறது. அது கர்த்தருக்கு மகிமையாக எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு முன்பாக நீதிமொழி 28:13 பிரகாரம் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுறவனோ இரக்கம் பெறுவான்னு சொன்னார். இந்த இரக்கம் உன் வாழ்க்கையில வர வேண்டும் என்று சொன்னால் இந்த தேவனை நோக்கி பார், இந்த தேவனை நோக்கி பார். உனக்கு ஒரு நல்ல ரட்சிப்பையும் நல்ல ஒரு சமாதானத்தை கொடுப்பார். நாங்கள் பெற்றிருக்கிற சமாதானத்தை, நாங்கள் பெற்றிருக்கிற சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த இடத்தையும் இந்த இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஆசீர்வதித்து தந்தருள்வாராக. கர்த்தர் தாமே இந்த இடத்தை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.